DK சிவக்குமாரின் operation hastha, முக்கிய பாஜக தலைவர்கள் கூண்டோடு ராஜினாமா. கர்நாடகாவில் அசூர பலம் பெறும் congress. கர்நாடக மாநிலத்தில் பாஜகவின் பாரம்பரிய தலைவர்கள், மிக முக்கிய ஆளுமைகள் என நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் அடுத்தடுத்து காங்கிரஸில் ஐக்கியமாகி வருகின்றனர். இதேபோல் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் கூடாரமும் காலியாகி வருகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம். கர்நாடகாவில் கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது மொத்தமுள்ள 28 தொகுதிகளில் 25 தொகுதியை பாஜக கைப்பற்றியது. அந்த அளவிற்கு அசுர பலத்துடன் இருந்த பாஜக தற்போது கட்டெரும்பாக தேய்ந்து வருகிறது. இன்னொரு பக்கம் தேவகவுடாவின் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியும் தனது செல்வாக்கு மிக்க பகுதிகளை கடந்த சட்டமன்ற தேர்தலில் இழந்து பலம் குன்றியுள்ளது. இந்த சூழலில் டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்த kumarasamy பாஜக JDS இடையே கூட்டணி ஏற்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இதற்கான காரணங்களை அரசியல் நோக்கர்கள் பட்டியலிட்டுள்ளனர். சட்டப்பேரவை தேர்தலில் congress பெற்ற இமாலய வெற்றி அந்த கர்நாடகா மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவிலும் தொண்டர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியது. கர்நாடக பாஜகவின் முக்கிய அதிகார மையமான எடியூரப்பாவை வயதை காரணம் காட்டி பாஜக தலைமை ஓரம் கட்டியது. இது ஒக்கலிகா சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பிரிவினரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை சரியாக பயன்படுத்திய congress ஒக்கலிகா தலைவர் DK shivakumar அந்த ஆதரவை தனது கட்சியின் பக்கம் மடைமாற்றம் செய்துள்ளார். operation hastha என்ற பெயரில் எதிர்க்கட்சி தலைவர்களை காங்கிரஸில் இணைத்து வருகிறார் DK shivakumar. Hastha என்றால் காங்கிரசின் கை சின்னத்தை குறிக்கிறது. கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி பெங்களூரு congress அலுவலகத்தில் பாஜக மற்றும் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த பெங்களூரு முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் உட்பட 15 முக்கிய தலைவர்கள் DK shivakumar முன்னிலையில் காங்கிரஸில் இணைந்தனர். இதில் பாஜக முக்கிய தலைவரான எல். ஸ்ரீனிவாஸ் என்பவர் அக்கட்சி தொடங்கிய நாள் முதல் நிர்வாகியாக இருப்பவர். இதற்கு முன்பு 2 முறை இதேபோன்று பாஜக மற்றும் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் காங்கிரஸில் கூண்டோடு இணைந்தனர். பாஜக மற்றும் ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த 20 எம்எல்ஏக்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் விரைவில் காங்கிரஸில் இணைவார்கள் என குறிப்பிட்டுள்ளார் DK shivakumar. 2024 தேர்தலில் குறைந்தபட்சம் 20 தொகுதிகளை congress கைப்பற்றும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பணம் பதவியை எதிர்பார்ப்பவர்கள் காங்கிரஸில் இணைய வேண்டாம். வேலை செய்யாமல் இருக்கைகளில் அமருவதை மட்டுமே விரும்பும் பெரிய தலைவர்கள் தேவையில்லை. மக்களுக்காக உழைக்கும் தொண்டர்கள் வந்தால் போதும். சர்ச்சைக்குரியவர்களை சேர்க்க மாட்டோம் உள்ளிட்ட பல நிபந்தனைகளுக்கு பிறகே யாரையும் கட்சியில் சேர்ப்பதாக DK shivakumar தெளிவுபடுத்தியுள்ளார். காங்கிரசின் கொள்கை பிடித்தால் மட்டுமே வாருங்கள், அடிக்கடி ஏறி இறங்க இது பேருந்து அல்ல என்றும் கட்சித்தாவல் பேர்வழிகளுக்கு DK shivakumar எச்சரிக்கை விடுத்துள்ளார்.